தாயக்கட்டை ரகசியம் தெரியுமா? தாயக்கட்டையில் விழும் எண்களின் மகிமை. அரசர்களின் ராஜதந்திர விளையாட்டு தாயம் உருட்டுதல். தாயம் உருட்டும் போது 1 என்ற எண், அதாவது தாயம், 5, 6, 12 விழுந்தால் கட்டையை தொடர்ந்து உருட்டுவது ஏன் தெரியுமா? தாயம்னா சூரியனை குறிக்கும். சூரியனே பிரபஞ்சத்தின் ஆதாரம். ஐந்தாம் எண் பஞ்சபூதங்களை குறிக்கும். அதாவது நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி. ஆறாம் எண் மற்ற 6 கிரகங்களையும் குறிக்கும். அதாவது சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி மற்றும் 6 பருவங்களையும் குறிக்கும். இளவேனிர், முதுவேனிர், கார், குளிர், முன்பனி, பின்பனி காலங்களை குறிக்கும். 12ஆம் எண் 12 ராசிகளையும் 12 மாதங்களையும் குறிக்கும். இந்த 1, 5, 6, 12க்குரிய அம்சங்களை ஆராய்ந்தே எதிரி நாட்டுடன் படையெடுப்பர். அதேபோல் இரண்டாம் எண் 2 அயனங்களை, அதாவது உத்தராயணம், தட்சிணாயனம். மூன்றாம் எண் முக்குண வேலையை, அதாவது சாத்வீகம், ராஜசம், தாமசம் இவற்றை குறிக்கும். நான்காம் எண் 4 யோகங்களை குறிக்கும். அதாவது அமிர்த, சித்த, மரண, பிரபலாரிஷ்ட. எனவே இந்த எண்களில் 1, 5, 6, 12 பகடையில் முக்கிய அம்சமாக கருதுவதால் அந்த எண்கள் விழுந்தால் மீண்டும் தாயக்கட்டையை உருட்டுகின்றனர்.